அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அச்சலக்கண பத்தியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நம்ம மாதிரி ஏஎல்பி படிக்கிறவங்களுக்கும் பொதுவான ஒரு சிலருக்கும் ஒரு சந்தேகம் வந்துடும். நம்ம பிள்ளைங்க ஜாதகத்தை பார்க்குறப்ப ஒரு சில நேரங்களில் ஒரு சில ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் நிறைய இணைஞ்சிருப்பாங்க. அப்போ நான் இவங்கள பார்த்தேன் உங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். ஐயோ சாமி, என்ன இப்படி இத்தனை கிரகங்கள் இணைஞ்சிருக்காங்களே, இது நமக்கு நன்மையா தீமையா அப்படின்னு ஒரு பயம் கொடுத்துரும். எல்லாருமே ஜென்ம லக்னத்தை வந்து பலன் பார்த்து பழகிட்டதுனால அவங்களுக்கு அது வந்து உதாரணத்துக்கு ஒரு சிலருக்கு ஜென்ம லக்னம் வந்து கடகம்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த லக்கணத்துக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், குரு இருக்கிறாரு அப்படின்னோம்னா அவங்க பயப்படுவாங்க. ஐயோ சாமி, அட்டம ஸ்தானத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்காங்களே, இந்த தசாபத்தி ஓடுறப்பையும் மற்ற நமக்கு பயமாக இருக்குமே அப்படின்னு பயப்படுவாங்க. பொதுவாக ஒன்பது கிரகங்கள் இந்த பன்னிரெண்டரை கட்டத்தை தாண்டி எங்கேயும் போக முடியாது, அதுக்குள்ள இருப்பாங்க. பொதுவாக கிரக சேர்க்கை அப்படிங்கிறப்ப நம்ம மக்கள் என்ன சொல்லுவாங்க, சூரியன் ராகு கேதுவோட சேரக்கூடாது, சந்திரன் ராகு கேதுவோட சேரக்கூடாது, சூரியன் குரு கூட சேரக்கூடாது அப்படின்னு ஒரு கிரகத்தை எடுத்தோம்னா அந்த ஒன்பது பேருக்கையும் லிங்க் பண்ணுவாங்க. எப்படி சூரியன் ஒரு ஆளை எடுத்துக்கிட்டோம்னா மற்ற எட்டு கிரகத்தையும் நம்ம லிங்க் பண்ணோம்னா ஒவ்வொரு ஆளும் சேரக்கூடாது சேரக்கூடாதுன்னே வரும். அப்படின்னா ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு முப்பது நாற்பது பிள்ளை படிக்கிறாங்கன்னா அந்த நாற்பது பிள்ளைகளோட இயல்புமே எப்படி இருக்கும்னா, ஒரு பிள்ளைக்கு இன்னொரு பிள்ளை நண்பராக இருப்பாங்க, ஒரு பிள்ளைக்கு இன்னொரு பிள்ளை எதிரியாக இருப்பாங்க. இது நம்ம அனைவரும் தெரிஞ்சதான். அப்படின்னா கிரக இயக்கங்களில் வந்து நண்பர்களும் பகையாளி போல் இருப்பாங்க, சரிங்களா? பகையாளியும் நண்பராக இருப்பாங்க. இது வந்து நம்ம வந்து அனுபவத்தில் பார்க்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு நம்ம படிக்கிறப்பே பார்த்துருப்போம், நம்ம ஒரு ஆள்கிட்ட வந்து ஒரு நண்பராக ஏற்றுக்கிட்டு நம்மளோட நல்லது கெட்டதை ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருப்போம். அவங்க என்ன செய்வாங்க, அதை மற்றவங்கள்ட்ட சொல்லிவிடுவாங்க, சரிங்களா? ஆனால் ஒரு சிலர் வந்து நம்ம பகையாளியாகவே கருதுவோம். ஆனால் அந்த பகைவராக இருக்கிறவங்க நமக்கு நன்மை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க மறைமுகமாக, சரிங்களா? அப்போனா நம்மளுக்கு யார் நன்மை செய்கிறா யார் தீமை செய்கிறா அப்படின்னு நம்ம எப்படி உணரலாம் அப்படின்னாலும், நம்முடைய ஜாதக கட்டத்தில் நிறைய கிரக இணைவு இருக்குது அப்படிங்க வருத்தப்பட்டாலும் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுடைய பிறப்பின் லக்னம் அதில் இருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் என்ன அப்படின்னு தெரியணும், சரிங்களா? அதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு எண்ணி போனால் உங்களுக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து தனுசு அட்சய லக்னம் போகுதுன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? உதாரணத்துக்கு ஒரு நபர் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன போட்டோம், ஜென்ம லக்னம் வந்து கடகம்னு போட்டோம். அப்புறம் கடகத்துக்கு எட்டாம் இடத்துல இப்படி ஒன்று இரண்டு மூன்று நான்கு கிரகங்கள் இருக்காங்க நம்ம போட்டிருக்கோம். இப்போ இதே நபருக்கு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது, இப்போ இந்த அறுபது வயசு இயங்குதுன்னு வச்சுக்கோங்க.
சரிங்களா? தோராயமாக ஒரு அறுபது வயசு இருக்கிறப்ப நம்ம என்ன சொல்கிறோம், ஒவ்வொரு கட்டங்களும் பத்து வருஷம் இயங்கும்னு நம்மளுடைய ஆசிரியர் உயர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிறது பிறப்பின் லக்னத்துலேருந்து அவங்க எப்படி நகர்ந்து போகிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான். சரிங்களா? அப்போனா தோராயம் ஒரு ஆளுக்கு அறுபது வயசு ஆகுது அப்படின்னா நேரம் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த அட்ச லக்னத்திற்கு நம்ம என்ன எடுத்துக்கணும், ஒன்று இரண்டு மூன்றில் வந்து கிரகங்கள் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கணும். இப்படி இருக்கிறப்ப இன்னும் ஒரு சிலருக்கு டவுட் வருது, மூன்றாம் இடத்துல கிரகங்கள் இருக்காங்களே, இதில் வந்து சூரியன் அப்படிங்கிறாருன்னா இந்த அட்சலக்கணத்துக்கு ஒன்பதாம் ஆதிபத்தியம் பெற்றவர். அப்படின்னா அவர் வந்து நன்மை செய்கின்ற இடத்துல மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. புதன் அப்படின்னா ஏழு பத்து அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்றவர். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு சூரியன் அப்படின்னா ஒன்பது, புதன் அப்படின்னா ஏழு பத்து, வேற யார் இருக்கா, செவ்வாய் அப்படின்னோம்னா ஐந்து பன்னிரெண்டு ஆதிபத்தியம். வேற யார் இருக்கா, குரு அப்படின்னா ஒன்று நான்கு ஆதிபத்தியங்கள். அப்படின்னா இவங்களோட கேள்வி என்னன்னா, மூன்றாம் இடத்துல இருக்காங்களே, இந்த கிரகங்கள் ஏதேனும் தவறு இழைப்பாங்களா அப்படின்னு நம்ம கேட்குறாங்க. ஆமாம், ஒரு கிரகம் தவறு செய்யும். இப்போ உதாரணம் நமக்கு வந்து நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா நாலு பேருமே நம்ம நன்மை நண்பர்கள் அப்படின்னு நம்ம நினைப்போம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம நாலு பேர் உட்காந்து பேசிட்டு வச்சுக்கோங்களேன், அதில் ஒருத்தன் மட்டும் கேட்பான், மாப்பிள்ள வா ஐஸ்கிரீம் சாப்பிடுவோமா, வா சினிமா போவோமா, வா ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் குடிப்போமா, ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, வா ஒரு காஃபி டீ குடிப்போம் அப்படிப்பாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், ஒரு விரயத்தை நோக்கியே போகும். அது யார்? இந்த ஜாதக அமைப்பில் செவ்வாய் அப்படிங்கிறவர் ஐந்து பன்னிரெண்டு அப்படிங்கிற விரயத்தை கொடுக்கணும்னு இருக்கு. அப்போனா நம்மளுக்கு வந்து இந்த மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் அந்த கிரகங்கள் இருக்கிறாங்க, ஏழாம் அதிபதியோட சேர்ந்து இருக்கிறாங்க. அப்படின்னா நமக்கு ஒரு நட்பு வட்டாரத்தில் ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய சூட்கள் செயல்கள் எல்லாமே என்ன ஆகும், பன்னிரெண்டுங்கிற விரயத்தை நோக்கியே போகும். இதே இன்னொரு பாருங்களேன், அந்த புதங்கிறவங்க பத்தாம் ஆதிபத்தியம் பெற்றவர். அப்படின்னா ஒரு நண்பர் இருக்கிறாருன்னா அவருடைய பேச்சுக்கள் செயல்கள் வந்து நம்ம மனசை குத்துற மாதிரியே இருக்கும், நம்மளுக்கு வந்து மன அழுத்தம் தர்ற மாதிரியே இருக்கும். சரிங்களா? இது வந்து நம்ம உணர முடியும். அப்படின்னா இந்த அட்சய லக்னம் போகும் பொழுது ஜென்ம லக்னத்தை பார்க்குறப்ப இவங்க வந்து எட்டாவது இடத்துல இருந்தாங்க. இந்த தனுசு அட்சய லக்னம் பார்க்குறப்ப இவங்க மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. மூணுங்கிறது நல்ல ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், தைரிய ஸ்தானம். ஆனால் அந்த மூணுங்கிறது வந்து கண் பார்வைக்கு நல்ல ஸ்தானமாக இருந்தாலும் அந்த ஸ்தானத்துக்குள்ள இந்த புதன் அப்படிங்கிறவரும் இந்த செவ்வாய் அப்படிங்கிறவரும் ஆதிபத்தியங்கள் அடிப்படையில் பத்து அப்படிங்கிற மன அழுத்தத்தையும் பன்னிரெண்டுங்கிற விரயத்தையும் கொடுக்கணுங்கிற பிராப்தம். அப்படின்னா இந்த ஜாதகருக்கு செவ்வாய்ங்கிறவர் என்ன செய்வார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்காரு. அப்போனா இவர் எடுத்து செய்கின்ற முயற்சிகள் அனைத்தையும் விரயமாக்கணும் அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. அப்போனா இப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும் ஒன் பை ஒன்னா. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னோம்னா ஒரு உதாரணத்துக்கு இப்போ வந்து லக்கணம் ஜென்ம லக்கணம் வந்து இந்த இதுதான் வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நம்மளுடைய கடக லக்கணம். இப்போ வந்து அந்த பிள்ளைக்கு வந்து பத்து வயசு முடிஞ்சு ஒரு பன்னிரெண்டு வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் ஏஎல்பி வந்து இங்கே நம்மளுடைய சிம்மத்துக்கு வந்துடும். அப்புறம் இங்கே எப்படி வரும் அப்படின்னா, சிம்மத்தின் அதிபதியாக இருக்கின்ற சூரிய பகவான் இந்த இடத்துல வந்து இது வந்து ஏழாம் இடம்னு வந்துடும். அப்படின்னா சூரியன் ஏழில் இருக்கார், சரிங்களா? அது போக யார்? செவ்வாய் என்ன ஆதிபத்தியம் பெற்றவர் அப்படின்னா இங்கே வந்து நாலு, இங்கே வந்து ஒன்பது அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்றவர் யார்? செவ்வாய். அப்படின்னா செவ்வாய் நாலு ஒன்பது ஆதிபத்தியம் பெற்றவர் நல்லவர். புதன் யாருன்னா இரண்டு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்றவர், சரிங்களா? அடுத்து வேற யார் இருக்காங்க? குரு. குரு என்ன ஆதிபத்தியம் பெற்றவர்? ஐந்து எட்டு அப்படின்னா ரெண்டு ஆதிபத்தியம் பெற்றவர் ஆயிரார். அப்படின்னா இந்த நான்கு கிரகங்கள் தான் இந்த லக்னத்துலேருந்து இங்கே நகலும் பொழுது என்ன ஆயிடுது? கண் பார்வைக்கு ஏழில் இருக்கிறாங்க. அதான் அட்சய லக்னத்துக்கு ஏழு அப்படிங்கிற நல்ல இடத்துல இருக்கிறாங்க. ஆனால் அங்கே ஒரு ஆள் கிரிட்டிக்கலாக இருக்காரு. யார் அவர்? அவர் தான் நம்ம குரு பகவான். அப்போ அவருடைய இயக்கங்கள் எப்படி போகும்? குரு தன் பார்வை வீச்சினால் ஐந்து எட்டு அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்கள் கொண்டது அப்படிங்கிறனாலையும், சரிங்களா? குருவோட ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. இப்போ உதாரணத்துக்கு குரு இங்கேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்னா இந்த லக்கணத்துக்கு எங்கே பார்க்குறாங்க அப்படின்னா இந்த லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாங்க. அதாவது ஏழில் இருக்கிறாரு, ஏழுலேருந்து ஐந்தாம் பார்வை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, சரிங்களா? அப்புறம் பதினொன்று, அப்படின்னா அடுத்து ஒன்று, அடுத்து மூணு, அப்புறம் இந்த பதினொன்றாம் பார்வை, ஒன்றாம் பார்வை, மூன்றாம் பார்வை. அதாவது எட்டாம் அதிபதியாக இருக்கிற அட்டமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கிற குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையில் பதினொன்றை பார்க்குறாங்கள, மகிழ்ச்சியின்மை, மூத்த சகோதரன் கூட கருத்து வேறுபாடு, கணுக்கால் வலிக்கணுங்கிற பிராப்தம் உண்டு. ஒன்றுங்கிறது ஜாதகர் தலைக்கு அதீத உஷ்ணம் வரும், சரிங்களா? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலம்பாங்க. கல்லீரல் கம்மல் வந்துச்சு அப்படின்னா அதிக உஷ்ணத்தின் காரணமாக வருகின்ற மஞ்சள் காமாலை யாருக்கு வரும்? குருவின் செயல்பாடுனால ஜாதகருக்கு வரும். அப்படி இல்லைன்னா பிரச்சனைகள் தேடி வரும், நண்பர்கள் மூலமாக பிரச்சனைகள் வரும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். தன்னுடைய ஒன்பதாம் பரவாயில எங்கே பார்க்குறாரு? மூன்றை பார்க்குறாரு. அப்படின்னா அவருடைய முயற்சிகள் அனைத்தையுமே குருங்கிறத தடுக்கணுன்றது. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்? கண் பார்வைக்கு ஏழை நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அங்கே என்ன இருக்குது? அங்கேயே ஒரு செக் பாயிண்ட் இருக்குது. நான் ஒரு உதாரணம் சொன்னேன்ல, நாலு நண்பர்கள் இருக்காங்க, நாலு பேரும் சேர்ந்து பயணிக்கும் பொழுது ஒரு நண்பரின் செயல்பாடுகள் நம்மளுக்கு தப்பாகவே தான் வரும். அப்போ நம்ம வந்து அந்த நண்பர் யாருன்னு புரியணும். புரிஞ்சுக்கிட்டோம்னா தப்பிச்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இங்கே வந்து குரு அப்படின்னு இருக்காரு. இப்போ உதாரணத்துக்கு குருவோட பேர் வச்சுக்கிடுவோமே, ஞான பண்டிதன், ஞானம், ஞான பிரகாசம், ஞானம்னா அறிவு, குரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சரிங்களா? இப்படிப்பட்ட பெயர் உள்ள ஒரு சில நண்பர்கள் நம்மளுக்கு வந்து இங்கே வந்து கிரிட்டிக்கலாக வருவாங்க, சரிங்களா? அப்படி வந்து நம்ம எடுத்துக்கணும்.
அப்படின்னா குருவோட பேர் என்ன வருதுன்னு பார்க்கணும். நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் இருக்காங்கன்னா அவங்களோட பெயர் வந்து என்ன அமைப்பில் வருங்கிறத செக் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போனா நம்ம வந்து ஜாதகத்தில் வந்து லக்னங்கள் நகழும் பொழுது அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியத்தை பாருங்க அப்படின்னு நம்மளோட ஆசிரியர் உயர் திரு பொருமூர்த்தி ஐயா வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து இந்த ஆதிபத்தியங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக வரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பூமிக்குள்ளே ஒரு ஃபவுண்டேஷன் போடுறாங்க, பேஸ் மட்டம்ங்கிறாங்க. அது போட்டால் தான் வானத்தில் எவ்வளோ கட்டடம் கட்ட முடியும். அதுபோல் நமது ஆசிரியர் சொல்லி கொடுத்த ஏஎல்பி அப்படிங்கிற பேசிக் கிளாஸ் இந்த பதினஞ்சு நாள் கிளாஸை தரவாக பண்ணிட்டா அடுத்து நீங்கள் வந்து அட்வான்ஸ் படிக்கலாம், அட்வான்ஸ் டூ படிக்கலாம், மாஸ்டர் படிக்கலாம், பரிகார வகுப்புகள் எதுவும் இருந்தால் படிக்கலாம். இப்படி நம்ம ஸ்டெப்பை வந்து கூட்டிகிட்டே போக முடியும். இது பேஸ் மட்டம் ஒரு மாடி, ரெண்டாவது மாடி, மூணாவது மாடி, நாலாவது மாடி, அஞ்சாவது மாடி கட்டிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அப்புறம் இந்த பேஸ் மட்டம் அப்படிங்கிற பேசிக் தரவாக இருக்கணும். இது ரொம்ப எளிமையானது, கிரக ஆதிபத்தியங்களை வச்சு தான் போகிறாங்க. அப்புறம் இது தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதனால் பேசிக் கிளாஸில் சேர்றது நன்மை பயக்கும் பொதுமக்களுக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ நம்ம இதில் என்ன சொல்ல வர்றோம்? கிரகங்கள் அப்படிங்கிறவங்க கண் பார்வைக்கு நல்ல இடத்துல இருக்க மாதிரி இருந்தாலும் தன் இயக்க நிலையின் காரணமாக தீமை செய்யணுங்கிற சூழ்நிலை இருந்தது அப்படின்னா ஜாதகருக்கு தீமை செய்யத்தான் செய்வாங்க. அதை வந்து நம்ம நம்மளே அவங்களுடைய நிலையை இருந்து தற்காத்துக்கணும். எப்படி? இப்போ நாலு நண்பர்கள் இருக்கிறாங்க, அதில் ஒரு நண்பர் செய்கிறது நமக்கு தப்பாக வரும்னு உணர்ந்துக்கிட்டோம்னா அவர் சொல்லுகின்ற விஷயத்தை நம்ம கேட்காம விலகிட்டா போதும்ல, இல்லை அந்த நண்பர்கிட்ட விலகுனா போதும்ல, இவ்வளோதான். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. கிரகங்கள் நிறையா இணைஞ்சிருக்காங்களே, இந்த கிரகம் அப்படி இருக்குது, அந்த கிரகம் அப்படி இருக்குன்னு கவலைப்படாமல் நம்மளை நம்மளே சீர்தூக்கி பார்க்கின்ற அற்புதமான ஜோட முறையாக இருப்பது நமது அட்சயலக்கண பத்ததி ஜோட முறை அப்படிங்கிறதையும் இதை கண்டுபிடிச்சா நமது ஆசிரியர் உயர்திருப்பது முடிஞ்சாகும். அவர் வழிநடத்தல் அனைத்து முத்தமும் நன்றி சொல்வோம். நம்மளோட சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோ வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.